இந்த நாளுக்கான வேத வசனத்திலே நாம் பார்க்கக்கூடிய வசனம் யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று கர்த்தர் இப்படியாய் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரி, வாழ்க்கையிலே நீங்கள் நம்பிக்கையை இழந்திருப்பீர்களா? நம்பிக்கை அற்றவளாய் இருப்பீர்களா? திடமான நம்பிக்கையை விட்டு உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு சம்பவம் நடந்து அந்த சம்பவத்தினால் நீங்கள் மனம் தோர்ந்திருப்பீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் சகோதரனே, என் சகோதரி, திடமனதாயிரு. நீ எங்கெல்லாம் போகிறாயோ, எங்கெல்லாம் செல்லுகிறாயோ, எந்த காரியத்தை குறித்து நீ கடந்து போகிறாயோ, உன் போக்கையும் வரத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் எடுத்த காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் முடித்து தரும்படியா உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று இப்படியா வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை, அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மில் வாசம் செய்கிறார். இன்றைக்கு நம்மோடு இருந்து சகலத்தையும் நன்மையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே தோல்வி என்ற பயம் உனக்குள் இருக்கிறதா? ஒரு இழப்பை நீ இழந்திருக்கிறாயா? அந்த இழப்பை கர்த்தர் நன்மையை மாற்றுவாராக. இன்றைக்கு இந்த வசனமானது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் தேவனாகிய கர்த்தர். எந்த அளவிற்கு கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார், எந்த அளவுக்கு கர்த்தர் நம்மேலே பாசம் அன்பு வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உன்மேல் வைக்கப்பட்ட அன்பையும் இரக்கத்தையும் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் என்று சொன்னால் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காக அவர் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். நமக்காக சிலுவை எடுத்துக்கொண்ட, நமக்காக ரத்தம் சிந்தினார். அதனால் கர்த்தர் இந்த நாளிலே அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள் மிக காணப்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு உறுதியாக்கப்படுகிறது. இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் உங்களுடைய பிள்ளைகளோடும் உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் கர்த்தர் பதில் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் சந்தேகப்படாமல் நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.